இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி இந்த பெரிய கிரைன் நிற்கிது, பெரிய பெரிய இதெல்லாம் வச்சு உடைக்கிறது. எவ்வளோ இங்கே தான் போயிட்டுருக்கோம். இதுதான் மாலை சிட்டி. ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நாம் எங்கே இருக்கோம்னு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நான் மாலத்தீவில் மாலைங்கிற ஒரு சிட்டியில் தான் இருக்கேன். இன்றைக்கி கம்பெனி லீவு, அதனால் காலையிலேருந்து நான் எங்கேயும் வெளியே கிளம்பவே இல்லை. இப்போ தான் வெளியே கிளம்புறேன். அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து வரலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நான் போகிற இடத்தெல்லாம் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க என் கூட சுற்றி பார்க்கலாம். சரி வாங்க போகலாமா? சரி ஓகே வாங்க. வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரோடு வந்து அகலப்படுத்துகிறாங்க. இதுதான் மாலை சிட்டி. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கடல். இப்போ அகலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த ஏரியா பார்த்தீங்களா.
இதை பார்த்தீங்கன்னா.
இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு சின்னதாக தான் இருந்தது, இப்போ அகலப்படுத்துகிறாங்க. இந்த கப்பல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சைடில் நின்றுது. இப்போ எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எல்லாம் லாஸ்ட்டில் அங்கே தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடம் வந்து வேலை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் முடியல. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பைப்லாம் வந்து இறங்கியிருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வேலைலாம் முடிஞ்சிச்சு, அதை ரோடெல்லாம் அகலப்படுத்திட்டாங்க. ஆமாம், இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இந்த கடையெல்லாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இந்த கடை ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி மரங்கள்லாம் இருந்தது. இப்போ அந்த மரங்களே இல்லை. நான் இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. ரோடெல்லாம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நாம் ஓரமாக போகிறதுனால பார்த்து தான் போகணும். தடிக்கு விழுந்தோம்னா கடல். ஆமாம், அதனால தான் நான் பேக் கேமரா வச்சு பார்த்து பொறுமையாக பேசிக்கிட்டே போயிட்டுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ரோடு அகலப்படுத்துகிறாங்க. பெரிய கிரெயின் ஒன்று நிற்கிது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். என்ன எவ்வளோ பெரிய கிரெயின் நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் உடைக்கிற கிரெயின். எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
இதுக்கு இந்தானே நம்ம போக முடியாது, இந்த பக்கம் மாறிக்க வேண்டியதுதான். ஏன்னா ஃபோனில் இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா தடுத்துட்டாங்க, நம்ம எப்படியே போக முடியாது. அப்படியே சுற்றி இந்த வழியாக தான் போகணும். ஏன்னா இந்த பக்கம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் இந்த பக்கம் போகவும் முடியாது. சரி, நான் அங்கே போயிட்டு காட்டுறேன். ஆமாம், இப்போ கிட்ட வந்துட்டோம். அப்படியே அந்த இடத்தையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இடமாக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நல்லா பெரிய ரோடாக போட்டிருக்காங்க. இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா போட்டு நிற்கிது. நல்லா இப்போ அகலமாக தாராளமாக இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரோடு தான், சின்ன ரோடாக இருந்தது. இப்போ எல்லாத்தையும் இடித்து தள்ளிட்டு இப்போ எல்லாம் பெரிய ரோடாக மாற்றிட்டாங்க. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு. நல்லா பைக்கெல்லாம் போகிறதுக்கு நல்லா தாராளமாக இருக்குது, நல்லா அகலமாக இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா கப்பல் இதெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அங்கே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அங்கே போயிட்டு பார்க்கலாம். வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த அணை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சரியாந்திர கூட்டமாக இருக்குது, பார்க்கலாம். நல்லா பெரிய மீன் எல்லாம் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.